ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளில நான் என்ன பிரயாசப்பட்டாலும் அதற்குரிய பலன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஏங்கி தவிக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, இந்த நாளில் உன்னுடைய பொருளாதாரம் நிரம்பி வழிய போகிறது. நீ கையிட்டு செய்கிற பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து நிறைவாக்கி கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். உடைய பொருளாதாரம் இந்த நாளிலே நிரம்பி வழிகிற பொருளாதாரமாய் காணப்படப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். எதற்கெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டீங்களோ, என்னென்ன காரியங்களெல்லாம் நீங்க வேதனைப்பட்டீங்களோ, இது இருந்தா நல்லா இருக்கும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்டீங்களோ, அத்தனை காரியங்களையும் ஆண்டவர் உங்களுக்கு நிறைவாக்கி கொடுக்க போகிறார். ஏன்னா அஞ்சு அப்பத்தை ரெண்டு மீனையும் ஐயாயிரம் பேருக்கு போஷித்து மீதி துணிக்கு எடுக்க வைத்தவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் பொருளாதாரத்தை நிரம்பி வெளியே பண்ண போகிறேன், உன் ஆசீர்வாதத்தை நிரம்பி வெளியே பண்ண போகிறேன், நீ கைடிச்சிற பிரயாசத்திலே ஆசீர்வாதத்தை நிரப்ப போகிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலோ எந்த காரியத்திற்காய் நீ அழுது கொண்டிருக்கிறாயோ, எந்த காரியத்தை குறித்து நீ துக்கித்து கொண்டிருக்கிறாயோ, எந்த காரியத்தின் நிமித்தம் நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ, அந்த காரியங்கள் எல்லாம் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தினால் ஆண்டவர் உங்களை நிரப்ப போகிறார். நீங்க எதெல்லாம் என்னை விட்டு போயிட்டு நினைக்கீங்களோ அத்தனை திரும்ப பெற்றுக்கொள்கிற ஒரு காலத்திற்குள்ளாக, அது நிரம்பி வழிகிற காலத்திற்குள்ளாக ஆண்டவர் உங்களை கொண்டு வர போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எதை நீ விரும்பி கேட்டுக்கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நிரம்பி வழியத்தக்கதான ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறது. அவங்க பாத்திரத்தை ஆண்டவர் நிரம்பி வழிகிற பாத்திரமாய் மாற்றப் போகிறார். ஒரு கடந்த நாட்களை பார்க்கும்போது ஒரு விதவை வந்து கேட்கிறா, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, என் பிள்ளைகளை அடிமையா கொண்டு போக போறாங்க, நான் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, இந்த நாட்கள் உன்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்கும்போது ஒரு குடம் எண்ணெய் தான் இருக்கு அப்படின்னு சொல்றா. பாருங்களேன், அந்த ஒரு குடம் எண்ணெயை வச்சு அந்த பாத்திரங்களை அனைத்தையும் நிரம்பி வழிய பண்ணினவர் இன்றைக்கு உன்னோடு கூட இருக்கிறாரு. உன் சத்துருக்களுக்கு மத்தியில ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துகிறவர், உன் பாத்திரத்தை நிரம்பி வழிய பண்ணுகிறவர், நன்மையும் கிருபையும் உன்னை தொடர பண்ணுகிறவர். இந்த நாள்ல உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்த போகிறார். ஏன் கலங்குறீங்க? உங்க பொருளாதாரத்துல ரொம்ப வீக்கா இருக்கிறேன், ஃபீஸ் கட்ட முடியல, என் பிள்ளைகளுக்கு படிப்புக்கு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கலங்கிட்டு இருக்கீங்களா?
ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, எல்லா காரியத்தை நிரம்பி வழிய பண்ண போயிற. வெறுமையான பாத்திரம் தான், ஆனா இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்கிறவர் நம்ம ஆண்டவராய் இருக்கிறபடினால அந்த பாத்திரங்களை நிரம்பி வழிய பண்ணி உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனையும் துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. அப்பா, உங்களுடைய பிள்ளைகளுடைய பொருளாதாரத்துல எதுலெல்லாம் ஆண்டவரே வீக்கா இருக்கிறாங்களோ, எந்த காரியத்துல ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்களோ, அந்த காரியங்களை ஆசீர்வாதத்தை நிரம்பி வழிகிற ஆசீர்வாதமாய் கொடுத்து அவருடைய பிசினஸை ஆசீர்வதித்து, அவர்கள் வேலை செய்கிற காரியங்களை ஆசீர்வதித்து, அவர்கள் கைட்டு செல்கிற ஆண்டவரை ஒவ்வொரு காரியத்தை நீர் ஆசீர்வதித்து அவர்களை நிரம்பி வழிகிற பாத்திரமாய் மாற்றி அவருடைய குடும்பத்திலே ஆண்டவரே எல்லா ஆசீர்வாதங்களும் பரிபூர்ண ஆசீர்வாதங்களும் நிரப்பி ஆண்டவரே நீர் அவர்களை கனப்படுத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நல்ல திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கு என் கரத்திற்குள்ளாய் அடங்கியிருங்கள் என்று சொன்ன வேத வசனத்தின்படி இவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தி நீர் கனப்படுத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.